ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். ஸ்ரீ வால்மீகி இராமாயணம் பாலகாண்டத்தில் இருபத்தி ஒன்பதாவது சர்க்கம் பார்க்க போகிறோம். இந்த சர்க்கத்தில் விஸ்வாமித்திரர் சித்தாசிரமம் பற்றி சொல்ல போகிறாரு. ஏகோணத்ரிம்ஷ சர்க்கக. ஸ்லோகம் ஒன்று. அதத்தஸ்ய பிரேமயஸ்ய தத்வனம் பரிப்ருச்சதः விஸ்வாமித்ரோ மகாதேஜா வியாக்யாத்தும் உபசக்ரமே. அளவிட முடியாத பெருமைகள் பெற்ற அந்த வனத்தை பற்றி கேட்டதும் விஸ்வாமித்திரர் விஸ்தாரமாக சொல்ல ஆரம்பித்தார். ஸ்லோகம் இரண்டு மூன்று. இஹ ராம மகாபாகோ விஷ்ணு தேவ வரப்பிரபுः வர்ஷாணி சுபகூனிக ததா யுகசதானி ச தபஷரண யோகார்த்தம் உவாச சுமகாதபாக ஏஷ பூர்வாஸ்ரமோ ராம வாமனஸ்ய மகாத்மனக. ராமா, தேவாதி தேவரான மகாவிஷ்ணு தவம் செய்வதற்காக பல ஆண்டுகள் பல யுகங்கள் இங்கே வசித்து வந்தார். இந்த இடம் முன்பு வாமனருடைய ஆசிரமமாக இருந்தது. ஸ்லோகம் நான்கு ஐந்து. சித்தாசிரம இதி க்யாதக சித்தோ ஹ்யத்ர மகாதபாः ஏதஸ்மின்னேவ காலே து ராஜா வைரோச்ச நிர்பலிஹ நிர்ஜித்ய தைவதகணான் சேந்திராம்ச சமருத்கணான் காரயாமாச தத்ராஜ்யம் த்ரிஷு லோகேஷு விஸ்ருதக. தவம் செய்து அதில் அவர் சித்தியை அடைந்ததால் இந்த இடம் சித்தாசிரமம் என்று பெயர் பெற்றது. அதே காலத்தில் வீரோச்சனன் என்ற அசுரனின் மகனான பலி என்பவன் இந்திரன் முதலான எல்லா தேவர்களையும் மருத்கணங்களையும் வென்று மூன்று உலகத்திலும் பிரசித்தமாக அரசாட்சி செய்து கொண்டிருந்தான். ஸ்லோகம் ஆறு ஏழு. யஜ்ஞம் சகார சுமகான் அசுரேந்திரோ மகாபலக பலேஸ்து யஜமானஸ்ய தேவாசாக்னிபுரோகமாः சமாகம்ய ஸ்வயம் சைவ விஷ்ணுமூச்சரிஹாஸ்ரமே பலிர்வைரோச்சனிர்விஷ்ணோ யஜதே யஞ்ஞமுத்தமம். அசுரர் தலைவனான பலி சக்கரவர்த்தி மிக பெரிய யஞ்ஞம் செய்தான். பலி யாக தீட்சை ஏற்றுக்கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் அக்னியை முன்னிட்டு கொண்டு எல்லா தேவர்களும் இந்த ஆசிரமத்திற்கு நேராக வந்து, விஷ்ணு பகவானே, வீரோச்சனன் மகனான பலி உத்தமமான யஞ்ஞத்தை செய்து வருகிறான். ஸ்லோகம் எட்டு. அசமாப்தே க்ரதோ தஸ்மின் ஸ்வகாரியம் அபிபத்யதாம் ये चैनम् அபிவர்த்தந்தே யாச்சிதார இதஸ்ததः யச்ச யத்ர யதாவச்ச சர்வம் தேப்ய பிரயச்சதி. அந்த வேள்வி முடிவதற்குள் எங்களுடைய காரியத்தை நிறைவேற்றி கொடுங்கள். எல்லா இடங்களிலிருந்தும் யாசகர்கள் அவனிடம் வந்து தானம் பெற்று செல்கிறார்கள். யார் எதை கேட்டாலும் அதை அப்போதே கொடுத்து விடுகிறான். ஸ்லோகம் ஒன்பது. சத்வம் சுரஹிதார்த்தாய மாயாயோகம் உபாகதः வாமனத்வம் கதோ விஷ்ணோ குரு கல்யாணம் உத்தமம். ஆகவே தேவர்களின் நலனுக்காக தாங்கள் மாயையை ஏற்று சிறிய வாமன வடிவம் தாங்கி எங்களுக்கு மங்களத்தை செய்ய வேண்டும். ஸ்லோகம் பத்து பதினொன்று. ஏதஸ்மின் அந்தரே ராம கஷ்யபோ அக்னி சம்பிரபஹ அதித்யா சகிதோ ராம தீப்யமான இவோஜசா தேவி சகாயோ பகவான் திவ்யம் வருஷ சகஸ்ரகம் விரதம் சமாப்ய வரதம் துஷ்டாவ மதுசூதனம். இதற்கிடையில் ராமா, அக்னிக்கு ஒப்பான தேஜஸை உடைய கஷ்யபர் தன் தர்ம பத்தினி அதிதியுடன் கூட பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்து அந்த விரதத்தை பூர்த்தி செய்து வரங்களை கொடுக்கும் பகவானை பிரீத்தி செய்தார். அப்போது அவர் முன் பகவான் தோன்றினார். ஸ்லோகம் பனிரெண்டு. தபோமயம் தபோராஷிம் தபோமூர்த்திம் தபோதனம் தபசா த்வாம் சுதப்தேன பஷ்யாமி புருஷோத்தமம் ஷரீரே தவ பஷ்யாமி ஜகத் சர்வமிதம் பிரபோ. தவத்தாலே ஆன திருவுரு, தவ கூட்டங்களின் தொகுதி, உருவெடுத்து வந்த தவம், தவ செல்வர் ஆகியவரும் புருஷோத்தமருமான தங்களை தீவிரமாக செய்யப்பட்டு தவத்தின் பயனாக தரிசிக்கிறேன். பிரபு, தங்கள் சரீரத்தில் இவ்வுலகங்களை அனைத்தையும் காண்கிறேன். ஸ்லோகம் பதிமூன்று. த்வமநாதிரன்னிர்தேஷ்யாஸ் த்வாமகம் சரணம் கதக தமுவாச்ச ஹரிப்ரீதக கஷ்யபம் தூத கல்மஷம். தாங்கள் அனாதியானவர், இன்னதென்று புரிந்து கொள்ள முடியாதவர். தங்களை நான் சரணமடைகிறேன். அனைத்து மாசுக்களும் நீங்கிய காஷ்யபரை பார்த்து ஹரி சொன்னார்.
ஸ்லோகம் பதினான்கு. வரம் வரய பத்ரம் தே வரார்ஹோசி மதோ மம தஸ்ருத்வா வச்சனம் தஸ்ய மாரீச்ச கஷ்யபோ அப்ரவீதோ. நீ வாழ்க, என்னிடம் ஏதாவது வரம் கேள். நீ வரம் பெறத்தக்கவன் என்று நான் தீர்மானமாக எண்ணுகிறேன். இதை கேட்டதும் மரீச்சியின் புதல்வரான காஷ்யபர் பதில் சொன்னார். ஸ்லோகம் பதினைந்து. அதித்யா தேவதானாம் ச மம சைவானுயாச்சதக வரம் வரத சுப்ரீதோ தாதுமர்ஹசி சுவ்ரத. என் பத்தினி அதிதி, தேவர்கள் மற்றும் என் சார்பிலும் பிரார்த்திக்கிறேன். பகவானே, மனம் மகிழ்ந்திருக்கும் தாங்கள் எனக்கு ஒரு வரம் தந்தருள வேண்டும். ஸ்லோகம் பதினாறு. புத்திரத்வம் கச்ச பகவன் அதித்யா மம சானக பிராதா பவ யவியாம்ஸ்த்வம் சக்ரஸ்யாசுரசூதன. மாசற்ற மாமணியே, பகவானே, என் பத்தினியான அதிதியிடம் மகனாக பிறக்க வேண்டும். அசுரர்களை வீழ்த்துபவரே, இந்திரனுடைய இளைய சகோதரனாக தாங்கள் ஆக வேண்டும். ஸ்லோகம் பதினேழு. சோகார்த்தானாம் து தேவானாம் சகாயம் கர்த்துமர்ஹசி அயம் சித்தாஸ்ரமோ நாம பிரசாதாத்தே பவிஷ்யதி. துயரத்தால் தவித்துக் கொண்டிருக்கும் தேவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். சித்தாசிரமம், அதாவது எண்ணங்கள் கைகூடும் இடம் என்ற இந்த இடத்தின் பெயர் தங்கள் அருளால் பொருள் பொருந்தியதாக ஆக வேண்டும். ஸ்லோகம் பதினெட்டு. சித்தே கர்மணி தேவேஷ உத்திஷ்ட பகவன்னிதக அத விஷ்ணுர்மகா தேஜா அதித்யாம் சமஜாயத. பகவானே, காரியம் நடைபெறுவதற்காக தாங்கள் இங்கிருந்து இப்போதே எழுந்து செல்லுங்கள். பிறகு மிகவும் தேசுடைய மகாவிஷ்ணு அதிதியை, அதாவது அதிதியின் கர்ப்பத்தை அடைந்தார். அவருக்கு மகனாக பிறந்தார். ஸ்லோகம் பத்தொன்பது. வாமனம் ரூபமாஸ்தாய வைரோச்சனிமுபாகமதோ த்ரீன் கிரமாணத பிக்ஷித்வா பிரதிக்ருஹ்ய ச மேதினிம். மூன்றடி நிலம் யாசகமாக கேட்டார் அவனிடம். ஓரடியால் இம்மண்ணுலகை பெற்றார். ஸ்லோகம் இருபது. ஆக்ராம்ய லோகான் லோகாத்மா சர்வலோகஹிதே ரதக மகேந்திராய புனః பிராதான் நியம்ய பலிமோஜசா.
எல்லா மக்களின் நலனிலும் அக்கறை கொண்ட பகவான் இன்னொரு அடியால் மேலுலகத்தை பறித்து கொண்டார். மூன்றாவது அடியால் தன் பேராற்றலால் பலியை அடக்கி மகேந்திரனுக்கு மீண்டும் உலகங்களை கொடுத்தார். ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. த்ரைலோக்யம் ச மகாதேஜா சக்ரே சக்ரவசம் புனக தேனைஷ பூர்வமாக்ராந்த ஆசிரமஸ்ரமநாசனக. மகா தேஜஸ்வியான மகாவிஷ்ணு மீண்டும் மூ உலகங்களையும் இந்திரனிடம் ஒப்படைத்தார். முன்பு அவரால் வசிக்கப்பட்ட இந்த ஆசிரமம் மனக்லேசத்தையும் உடல் களைப்பையும் தீர்க்கக்கூடியது. ஸ்லோகம் இருபத்தி இரண்டு. மயாப்தி பக்தியா தஸ்யைஷ வாமனஸ்யோபபுஜ்யதே ஏதமாசிரமமாயாந்தி ராட்சசா விக்னகாரிணஹ. வாமனரிடம் எனக்குள்ள பக்தி காரணமாக நான் இங்கே வசித்து வருகிறேன். வேள்விக்கு இடையூறு செய்யும் அரக்கர்கள் இந்த இடத்திற்கு தான் வருகிறார்கள். ஸ்லோகம் இருபத்தி மூன்று. அத்ர தே புருஷம் வியாக்ர ஹந்தவ்யா துஷ்டசாரிணக அத கச்சாமகே ராம சித்தாசிரமம் அனுத்தமம் ததாசிரம பதம் தாத்த தவாப்யேதத்யதா மம. ஆண்புலியே, தீய நடவடிக்கைகளில் ஈடுபடும் அவர்களை இங்கேதான் சம்ஹரிக்க வேண்டும். ராமா, இனி நாம் புனிதமான சித்தாசிரமம் செல்வோம். ஸ்லோகம் இருபத்தி நான்கு. இத்யுக்த்வா பரம பிரீதோ கிருஹ்ய ராமம் ச லக்ஷ்மணம் பிரவிஷன்னாஸ்ரம பதம் வியரோச்சத மகாமுனிஹ சசீவ கதநிஹாரஹ புனர்வசு சமன்விதக. இவ்வாறு மகிழ்ச்சியுடன் கூறி ராம லட்சுமணர்களின் கைகளை பற்றி கொண்டு ஆசிரமத்தின் எல்லையை அடைந்ததும் அவர்கள் திருமுகத்தை பார்த்தார். புனர்வசு என்ற இரு தாரகைகளின் இடையில் பனிமூட்டம் இல்லாத முழு நிலவின் பேரொளி அவர்கள் முகத்திலிருந்து வீசியதாக தோன்றியது. ஸ்லோகம் இருபத்தி ஐந்து. தம் திருஷ்ட்வா முனயः சர்வே சித்தாசிரம நிவாசினः உத்பத்யோத்பத்ய சகசா விஸ்வாமித்ரம் அபூஜயனோ. அவரை பார்த்தவுடன் சித்தாசிரமவாசிகளான முனிவர்கள் உடனே சட்டென்று எழுந்து வந்து வரவேற்றார்கள். ஸ்லோகம் இருபத்தி ஆறு. யதார்கம் சக்ரிரே பூஜாம் விஸ்வாமித்ராய தீமதே ததைவ ராஜபுத்ராப்யாம் அகுர்வன்னதிதி கிரியாம். தவசெல்வரான விஸ்வாமித்திரரை உரிய முறையில் உபசரித்தார்கள். அவ்வாறே அரசகுமாரர்கள் இருவரையும் அதிதிகளை வரவேற்கும் முறைப்படி வரவேற்றார்கள். ஸ்லோகம் இருபத்தி ஏழு.
முகூர்த்தமிவ விஸ்ராந்தோ ராஜபுத்ராவரிந்தமோ பிராஞ்சலி முனிஷார்தூல மூச்சதோ ரகுநந்தனௌ. எதிரிகளை அடக்க வல்லவர்களும் ரகுகுலத்திற்கு மகிழ்ச்சியை தருபவர்களுமான அவ்விரு ராஜகுமாரர்களும் சிறிது நேரம் ஓய்வெடுத்து கொண்ட பின்னர் கைகளை கூப்பிக்கொண்டு வணக்கத்துடன் முனிவரை பார்த்து கூறினார்கள். ஸ்லோகம் இருபத்தி எட்டு. அத்யைவ தீக்ஷாம் பிரவிஷ பத்ரம் தே முனி புங்கவ சித்தாசிரமமோயம் சித்தக ஸ்யா சத்யமஸ்து வச்சஸ்தவ. முனி புங்கவரே, தங்களை வணங்குகிறோம். தாங்கள் இப்போதே யாக தீட்சை ஏற்றுக்கொள்ளுங்கள். தாங்கள் கூறியபடி சித்தாசிரமம் என்ற இந்த பெயர் பொருள் உள்ளதாக ஆகட்டும். ஸ்லோகம் இருபத்தி ஒன்பது. ஏவமுக்தோ மகாதேஜா விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி பிரவிவேஷ ததோ தீக்ஷாம் நியதோ நியதேந்திரியக. இவ்வாறு சொல்லப்பட்டவுடன் மாமுனிவரான விஸ்வாமித்திரர் புலன்களை வசப்படுத்தி கட்டுப்பாடுகளை விதித்து கொண்டு தீட்சையை ஏற்றார். ஸ்லோகம் முப்பது முப்பத்தி ஒன்று. குமாராவபிதாம் ராத்ரிம் உஷித்வா சுசமாஹிதௌ பிரபாதகாலே சோத்தாய பூர்வாம் சந்தியாம் உபாஷ்ய ச ஸ்பிருஷ்டோதகோ சுச்சி ஜப்யம் சமாப்ய நியமேன ச ஹுதாக்னிஹோத்ரமாசீனம் விஸ்வாமித்ரம் அவந்ததாம். ராஜகுமாரர்கள் இருவரும் நிம்மதியாக இரவை கழித்துவிட்டு விடியற்காலையில் கண் விழித்து காலை சந்தியாவந்தனம் செய்துவிட்டு மிகவும் தூயவர்களாக ஜபிக்க வேண்டிய மந்திரங்களை முறைப்படி ஜபித்த பின்னர் அக்னிஹோத்திரம் செய்து முடித்து பரமசாந்தமாக வீற்றிருக்கும் விஸ்வாமித்திரரின் பாதங்களை பணிந்தார்கள். இவ்வாறாக பாலகாண்டத்தின் இருபத்தி ஒன்பதாவது சர்க்கம் முடிவடைகிறது. ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய்.